என் அன்பு பிள்ளையே இந்த கருப்பண்ணசாமி உனக்கு ஒரு பேரின்ப செய்தியை கொண்டு வந்துள்ளேன் என்று நீ என் வாக்கினை கேட்டு உண்மையாக நடந்து கொள்ள ஆரம்பித்தாயோ உனக்கு எல்லையில்லா நல்ல விஷயங்களை இந்த கருப்பண்ணசாமி கொடுக்கப் போகின்றேன் உனக்கு இவை கிடைக்க வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா நான் சொல்வதை தினமும் நீ கடைபிடிக்க வேண்டும் உன் இல்லத்தில் அப்படி நீ ஒருவரை கடைபிடித்து விட்டால் என்னுடைய செல்ல பிள்ளையே நீ கேட்டது நினைத்தது ஆசைப்பட்டது அனைத்துமே ஒவ்வொன்றாக உனக்கு கிடைக்கப் போகின்றது ஒவ்வொரு நாளும் உனக்கு சந்தோஷ நாளாக மாறப்போகின்றது ஏனென்றால் இதற்கு முன் என்னுடைய செல்ல பிள்ளை நீ காலையில் எழுந்ததை விட எதையாவது நினைத்து கொண்டு கவலையில் எழுந்ததுதான் அதிகம் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லியவர்கள் உயிருக்கு உயிராக இருந்தவர்கள் என்றும் உன்னை பிரியாது இருப்பேன் என்று சொன்னவர்கள் உனக்கு வாக்கு கொடுத்தவர்கள் உன்னை விட்டு பிரிய மாட்டேன் என்று அன்பாய் பேசி பொய்யாய் உறவாடிய நபர்களால் ஒவ்வொரு நாளும் என்னுடைய செல்ல பிள்ளையானது மரண வழியை சுமந்து கொண்டு வந்தது எனக்குத் தெரியாமல் இல்லை என் தங்க பிள்ளையே நான் பார்க்க முடியாத அளவிற்கு நீ வருத்தப்பட்டது போதும் இனி உன் வாழ்க்கையை மாற்றியமைக்க இந்த கருப்பண்ணசாமி வாய்ப்பு தருகிறேன் நீ நினைத்ததை கேட்டதை கொடுக்கிறேன் என்று சொல்லி என்னுடைய செல்ல பிள்ளைக்கு ஆறுதல் சொல்ல வந்திருக்கின்றேன் சொல்வது மட்டுமல்ல என்னுடைய செல்ல பிள்ளைக்கு நல்லது செய்யக்கூடிய நேரமும் வந்துவிட்டது ஆனால் நீதானே கேட்டாய் நியாயங்கள் தர்மங்கள் என வாழ்பவர்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கிறீர்கள் ஆனால் தர்மத்தை தடையாக நினைத்து அதர்மம் செய்பவர்களுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்கிறீர்கள் என்று என்னுடைய தங்க பிள்ளையானது என் மீது வருத்தத்தில் அதிகமாகவே இருக்கின்றது எனக்கு புரிகிறது என்னை கண்ணீர் வடிக்க வைத்தவர்கள் என்னை கஷ்டப்படுத்தி துரோகம் செய்தவர்கள் ஏமாற்றியவர்கள் என அனைவருமே சந்தோஷமாக வாழ்கிறார்கள் ஆனால் நல்லது செய்ய வேண்டும் அடுத்தவர்களுக்கு துரோகம் செய்யக்கூடாது கெடுதல் செய்யக்கூடாது பொறாமைப்படக்கூடாது என நான் நேர்மையாக வாழ்ந்தேன் அப்பாவியாக இருக்கும் என் வாழ்வில் எந்த ஒரு மாற்றமும் இன்னும் கடுகளவு கூட ஏற்படவில்லையே என என்னுடைய செல்ல பிள்ளை மிகப்பெரிய வருத்தத்திலும் மிகப்பெரிய சோகத்திலும் இருக்கிறது தெரிகிறது இன்று இந்த வாக்கினை நீ கேட்க காரணம் என்ன தெரியுமா உன்னுடைய நேர்மை உன்னுடைய நல்ல குணம் உன்னுடைய உண்மையான அன்பு அதனால்தான் இந்த வாக்கினை உன்னை நான் கேட்க வைத்து உன்னுடைய கஷ்டத்தில் நான் துணை வருவேன் உன் கஷ்டத்தை நான் சரி செய்வேன் உன் வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் நான் உனக்கு சரி செய்து கொடுப்பேன் உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றுவேன் இப்பொழுது நான் சொல்வது மட்டுமல்ல செய்யவும் போகிறேன் ஏனென்றால் என் செல்ல பிள்ளையே படாத துன்பங்களையும் படாத கஷ்டங்களையும் அனுபவித்து விட்டாய் இனி என் வாழ்க்கை நான் ஏன் வாழ வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறாய் இந்த உலகத்தில் உன்னை சுற்றி பல உறவுகள் இருக்கின்றார்கள் உனக்கு உதவி செய்ய எவரும் இல்லை என்று நீ வருத்தப்படுவதும் இந்த கருப்பனுக்கு புரியாமல் இல்லை அந்த வருத்தத்தால் உன் வாழ்க்கை மாறவே மாறாது என்று முடிவுக்கும் வந்துவிட்டாய் ஆனால் என் செல்ல பிள்ளையே நான் சொல்வதைக் கேள் ஒவ்வொரு தருணத்திலும் நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் இது மட்டும்தான் அது என்ன தெரியுமா நம்பிக்கை நம்பிக்கை என்ற ஒரு ஆத்மார்த்தமான விஷயத்தை உனக்குள் நீ கவனம் செலுத்த வேண்டும் அந்த நம்பிக்கை தான் நாளைய மாற்றம் ஏற்பட காரணமாக போகிறது அதுவும் யாருக்காக இழந்திருக்கிறாய் தெரியுமா பொய்யாய் உன்னை நேசித்தவருக்காக பொய்யாய் உன் மீது அன்பு காண்பித்தவருக்காக பொய்யான வாழ்க்கையை வாழ்பவருக்காக உன் தைரியத்தை நீ இழந்து இருக்கின்றாய் என் தங்க பிள்ளையே உண்மையாக இருப்பவர்கள்தான் தைரியமாக இருக்க வேண்டும் கோபமாகவும் இருக்க வேண்டும் கஷ்டத்தில் இருந்தாலும் நமக்கென்று ஒரு தன்மானத்தை வளர்த்து கொள்ள வேண்டும் ஆனால் உண்மையான உறவுக்காக நாம் பயத்தை கூட வளர்த்து கொள்ளலாம் அவர்களுக்கு அடிமையாக கூட இருக்கலாம் ஒருபோதும் பொய்யாக நேசிப்பவர்களுக்கு கடுகளவு கூட நீ பயம் கொள்ளக்கூடாது அவர்கள் வாழ்க்கையில் வர வேண்டும் என்று நினைக்கக்கூடாது வாழ்க்கையில் இவர்கள் உயர்ந்த நிலைக்கு சென்று விடுவார்கள் என்ற பொறாமை கூட அல்ல பெருமை கூட அல்ல அவர்கள் கூட பழகவும் கூடாது இதுதான் செல்ல பிள்ளையே நான் சொல்ல வருவது பொய்யான நபருக்காக வீணாக கண்ணீர் வடிக்காதே பொய்யான உறவுகள் வேண்டுமென்று வாழ்க்கையில் விரதம் இருக்காதே பொய்யான நபர் வேண்டும் என என்னிடம் திரும்பவும் திரும்பவும் வந்து கேட்காதே ஏன் தெரியுமா உன் அப்பன் கருப்பண்ணசாமிக்கு தன்னுடைய செல்ல பிள்ளையின் வாழ்க்கை பள்ளத்தில் தள்ளப்படுவதை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்னுடைய கரங்களால் தவறான நபர்களை உன்னை நான் எப்படி கொடுப்பேன் நீ ஒரு அப்பனாக இருந்தால் உன்னை ஏமாற்றுபவர் வருங்காலத்தில் உன்னை சரியாக பார்த்து கொள்ளாதவர் உன்னை சரியாக கவனித்து கொள்ளாதவர் தவறான நபர் என்று தெரிந்தும் அவர் உனக்கு பொருத்தமில்லாத நபர் என்று தெரிந்தும் ஒரு அப்பனாக உன் வாழ்க்கையை எப்படி மணமுடிப்பார் எப்படி வாழ்க்கை துணையாக மாற்றுவார் அதனால்தான் என் செல்ல பிள்ளையே சில விஷயத்தை காலதாமதம் ஏற்படுத்துகிறேன் இது ஒரு சில பிள்ளைகளுக்கு தெரிவதில்லை அவர்கள் எனையும் மீறி செய்த சில விஷயங்களுக்கு சின்ன சின்ன தண்டனைகளை கொடுத்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றேன் கண்டிப்பாக அவர்கள் இதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும் ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் என்னுடைய செல்ல பிள்ளையின் கண்ணீரை பார்த்து சில பேர் ரசித்து இன்னும் சில பேர் அவமானப்படுத்தி பேசிக்கொண்டிருக்கின்றார்கள் இன்னும் சில பேரோ நீ எல்லாம் எங்கு உயர்ந்துவிடப் போகிறாய் நான் மட்டும் இல்லை என்றால் உன் வாழ்க்கையே மண்ணாக மாறிவிடும் என்று தூற்றிக் தூற்றிக்கொண்டிருக்கின்றார்கள் அவர்கள் கண் முன்னே என் செல்ல பிள்ளையை நான் வாழ வைக்க வேண்டும் என்று வைராக்கியமாக இருக்கிறேன் அது மட்டுமல்ல இன்றிலிருந்து உன் வாழ்க்கையிலும் நான் வரப்போகிறேன் வந்தும் விட்டேன் ஏனென்றால் நான் வந்ததால்தான் இந்த வாக்கினை உன் கண்ணில் பட்டிருக்கிறது நீ கேட்கவும் செய்திருக்கிறாய் நான் உன் வாழ்க்கையில் வரவில்லை என்றால் இதையெல்லாம் நீ பார்க்கவும் முடியாது என்னுடைய உருவ புகைப்படமாக இருக்கட்டும் உருவ சிலையாக இருக்கட்டும் நீ என்னை பார்க்கவே முடியாது இதுதான் சத்தியமே தவிர எப்பொழுதும் நான் உனக்கு துணையாக இருக்கலாம் என்று முடிவு செய்து விட்டேன் உன் வாழ்க்கையை உயர்த்தலாம் என்று நான் முடிவு செய்து விட்டேன் ஒவ்வொரு தருணமும் உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் உன்னை வழிநடத்த நான் இருக்கிறேன் எதற்காகவும் நீ கவலைப்பட வேண்டாம் உனக்கான அனைத்தையும் இன்றே நான் செய்ய ஆரம்பிக்கப் போகின்றேன் ஆனால் இன்று நீ ஒரு முடிவு செய்து கொள்ள வேண்டும் அது என்ன தெரியுமா என் வாழ்க்கை உயரப் போகின்றது என் வாழ்க்கையில் நான் இழந்த அனைத்தையும் என்னுடைய அப்பா கருப்பண்ணசாமி கொடுக்கப் போகின்றார் ஒவ்வொரு தருணமும் நான் மகிழ்ச்சியாக என் வாழ்க்கையினை வாழப் போகின்றேன் ஒவ்வொரு தருணத்திலும் என்னுடைய அப்பா என் கூட இருக்கின்றார் என்று இந்த தாரக மந்திரத்தை மட்டும் தினமும் ஒரு முறை சொல் அதுவே போதுமானது நிச்சயமாக எந்த உதவியாக இருக்கட்டும் எப்பேர்ப்பட்ட விஷயமாக இருக்கட்டும் என்னுடைய உதவி என்பது நீ கேட்காமலே உன்னுடைய இல்லம் தேடி ஓடோடி வரும் இதில் எந்த மாற்றமும் கிடையாது நீ கூட சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இருக்காது ஆனால் வெள்ளிக்கிழமை நான் சொல்வது போல இரண்டு அகல் விளக்கு நீ ஏற்ற வேண்டும் சிகப்பு திரிபோட்டு என் புகைப்படத்திற்கு முன்னாலோ அல்லது சிலைக்கு முன்னாலோ ஒரு அகல் தீபத்தை ஏற்றிவிட்டு அப்பா என் இல்லம் தேடி வாருங்கள் என்னுடைய கஷ்டத்தை பாருங்கள் என்று அழுது கொண்டு சொல்லாதே என்னுடைய அப்பா வரப்போகிறார்கள் என்று ஆனந்த கண்ணீரோடு சொல்ல வேண்டும் அப்படி எனக்காக நீ செய்வாயானால் நான் உனக்கான ஒரு பேரின்ப செய்தியை மட்டுமல்லாமல் அந்த பேரின்பத்தை உன் வாழ்வில் நிகழ்த்தப் போகிறேன் நம்பிக்கையோடு கேள் எல்லாம் நல்லதாகவே நடக்கும் நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்லப் போகிறேன் அது மட்டுமல்ல உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளில் இருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்க போகிறேன் அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது நம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார் இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும் என் அன்பு குழந்தையே சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை எல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்க போகின்றேன் உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன் அது மட்டுமல்ல நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக்கொள்ள வேண்டும் அது என்ன தெரியுமா உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும் ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது என் அன்பு குழந்தையே உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும் அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும் சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும் உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையும் மாற்றிவிடும் அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சினைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்துப் பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடையச் செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும் அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே செல்ல குழந்தையே இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும் அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடிய போகிறது இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய் ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே என் செல்ல குழந்தையே இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள் அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன் அன்பு பிள்ளையே இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும் உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன் ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா இந்த அப்பனை நினைத்துக்கொண்டு கொண்டு என்னால் முடியும் என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது என் அப்பன் துணையாக இருக்கிறார் நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும் என் அன்பு குழந்தையே உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும் அது மட்டுமல்ல எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக் கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும் நான் தான் இதை சிறப்பாக செய்வேன் என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும் உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள் தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள் அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள் என் அன்பு குழந்தையே உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன் எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்துக் கொடுக்கத்தான் போகிறேன் யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும் உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே என் செல்லமே அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும் உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும் என் தங்கமே அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும் எதிரியாக இருந்தாலும் சரி அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள் எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும் என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்